அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிநிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரவேல்ராஜ் பேசுகிறேன். இன்றைய பதில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம் வந்து அவர் எப்பவுமே ஒரு ராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். ஒன்று அஞ்சுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேசத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போயிருக்காரு. ரிஷபத்தில் ஒரு வருட காலங்கள் இருக்க போகிறாரு. கும்பராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி லாபஸ்தான அதிபதி, அதாவது வருமானத்துக்கும் அவர் தான், லாபத்துக்கும் அவர் தான். அந்த அதிபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான். அவர் வந்து நாலாம் ஸ்தானத்தில் இருக்கார். இந்த நாலாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேந்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனை, வீடு, வாகனம், நம்மளுடைய சுகஸ்தானத்தை சொல்லக்கூடியது, நம்மளுடைய வெற்றி, முயற்சி, இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த நாலாம் பாகம். கல்வி, உயர்கல்வி யோகம், இதெல்லாம் சொல்லக்கூடியது நாலாம் பாகம். நம்மளுடைய சுகஸ்தானம், தாயாருடைய உடல்நிலை, இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாகம். வாகனங்கள், கூட்டு தொழில், இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாகம். இந்த நாலாம் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்திருக்காரு. அப்போ அந்த நாலாம் ஸ்தானத்தில் இருக்கிற எப்பவுமே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றுங்கிற ஸ்தானங்களை நல்லது செய்வார். அதே போல் கேந்திர ஸ்தானத்தில் இருந்தாலுமே நல்லது செய்வார். நாலாம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த ஒன்று ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பதுல பதினொன்றில் ப பண்ணுற மாதிரி நல்ல பலன்கள் எல்லாமே இந்த நாலாம் ஸ்தானத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கும். பத்தாம் ஸ்தானத்தில் மட்டும்தான் குரு எப்பவுமே இருக்கிறத விட பார்க்கறதா நல்லது. அதே மாதிரி நாலாம் ஸ்தானத்தில் வந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வாகனத்துடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதே மாதிரி இடங்கள், வீடு வீடு பிரச்சனை தீர்க்கிறது, இல்லைன்னா புது வீடுகள், புது வாகனங்கள் வாங்குறது, ஒரு கல்வியில் வந்து பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அந்த கல்வியில் வந்து பிரச்சனை தீர்றது, உயர்கல்வி யோகம் கிடைக்கிறது, உங்களுடைய சுகஸ்தானங்கிறது உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் நல்லபடியாக கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா சுகமாகிறது, ரெடியாகிறது, மருத்துவத்தில் ரெடி ஆகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவானால் நிவர்த்தி அடையக்கூடியது. இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருக்கிற ஸ்தானத்தை விட பார்க்குற ஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிறப்படையும். இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து எட்டாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. எட்டாம் ஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மரணம், கண்டம், விபத்து, இழப்பீடு, திடீர் இழப்பீடு, திடீர் யோகத்தையும் சொல்லக்கூடியது, திடீர் இழப்பீடையும் சொல்லக்கூடியது தான். இப்போ இந்த மாதிரி எட்டாம் பாவத்தையும் பார்க்குறாரு. வழக்குகள், சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் எட்டாம் பாவத்தில் வரக்கூடியது. அப்போ இந்த எட்டாம் பாவத்தையும் வர்றார். எட்டாம் பாவம் நல்லா இருந்தால் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் கூட வரும், அதன் மூலமாக லாபங்களும் கூட வரும். திடீர்னு ஒரு தொகை வர்றதோ, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதும் கூட இந்த எட்டு ஒம்பது பாவங்கள் எல்லாமே. இப்போ குரு பார்வை அப்படிங்கிறது எட்டாம் ஸ்தானத்துக்கு இருக்குது. அப்போ தேவையில்லாத விபத்துகள் எல்லாத்துக்கும் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் சனி, செவ்வாய், ராகுவெல்லாம் சேர்ந்துருப்பாங்க, இல்லை குரு சேர்க்கை இருக்கும், அதெல்லாம் விபத்துகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்படி விபத்து அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் குரு எட்டாம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப தேவையில்லாத விபத்துகள் வந்து தவிர்க்கப்படும். அதே மாதிரி அதனால் ஏற்படுற தீங்குகளும் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கப்படும். இப்போ வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் வராது, ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு. ஏன்னா எட்டாம் வீட்டில் செவ்வாயெல்லாம் இருந்துச்சுன்னா பயங்கர கோவப்படுவாங்க, டென்ஷனில் சண்டை போடுவாங்க. அது மாதிரி எட்டாம் ஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருவாங்க. அப்போ குரு வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த தவறுகள் செய்ய விடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்டாம் ஸ்தானத்தை திடீர் இழப்பீடு, ஒரு தொழிலில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை திடீர்னு இழந்துருவாங்க. அந்த இழப்பீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வராது. ஒரு திடீர் யோகங்கள் இருக்கக்கூடியதெல்லாம் குரு பகவான் வந்து கொடுப்பார். ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஒரு பெ பெரும் தொகை ஒன்று வர்றதோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அப்போ உடலில் வந்து தேவையில்லாத காயங்கள் ஆகிறது இந்த எட்டாம் வீடு தான். அப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் இருக்காது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. பத்தாம் ஸ்தானம் வந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது, ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இப்போ பத்தாம் வீட்டை குரு பார்த்துக்கிட்டு இருந்தாவே தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி பழைய தொழில்கள் நின்று இருந்த தொழில்களோ வேலையோ இல்லாமல் இருந்திருந்தாவோ, தொழில் இல்லாமல் இருந்திருந்தாவோ, இல்லைன்னா ஒரு இண்டஸ்ட்ரி தான் நிறுத்தி இருந்தாவோ இப்போ வந்து துவக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து அந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இப்போ தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறத விட அவர் பார்க்குறதா வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே சிறப்பு. இப்போ தொழிலில் வந்து வளர்ச்சி அடையும். பழைய தொழில்கள் வந்து புதுசாக நம்ம இயக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில்கள் உருவாகிறது, வேலை புதிய வேலை வாய்ப்புகள், அது உயர் பதவிகள் கிடைக்கிறது, பதவிகள் வந்து உயர் பதவிகள் கிடைக்கிறது. அதே மாதிரி அலுவலகத்தில் இருந்த ஒரு அரசாங்க ஊழியர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உயர் பதவிகள் கிடைக்கிறது. எந்த துறையாக இருந்தாலுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா உயர் உயர் பதவிகள் கிடைக்கிறது, ஒரு வெளியில் ஒரு இடம் மாற்றங்கள் கிடைக்கிறது, அதன் மூலமாக நன்மைகள் அடைகிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பாவத்தில் இருக்கும். நமக்கு தேவையெல்லாம் பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். அப்போ தொழிற்ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறப்போ வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இந்த வருமானங்கள் மூலமாக இடம், வீடு, வாகனங்கள் வாங்குறதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடியதாக தான் இருக்குது கும்பராசி பொறுத்த வரைக்கும். ஏன்னா லாபத்தினாலையும், ஏன்னா ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கார், லாபஸ்தானாதிபதியும் நாலாம் வீட்டில் இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அதேமாரி அந்த வருமானங்கள்னாலே நமக்கு வர்ற லாபங்கள்னாலையுமே வந்து பார்த்திங்கன்னா இடம், வீடு, வாகனங்கள் வாங்குறது, இல்லை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அது நம்ம தேவைகளையெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு உயர்கல்விக்கு தேவையான கல்விக்கு தேவையானதை வந்து நம்ம கொடுக்குறது, அந்த மாதிரியெல்லாம் அதிகப்படியான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை அதுக்குண்டான வருமானங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. எனக்கு வந்து ஏழரை சனியில் ஜென்மச்சனியில் இருக்காங்க. ஒரு போராட்டம் இருந்தாலும் கூட இப்போ இந்த தொழில் ஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால அதுலேருந்து சில ஆறுதலான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நிவர்த்தி கிடச்சி. பத்தாம் வீடு நல்லா இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் தொட்டது தொடங்கும். பத்தை குரு பார்க்குறப்ப தான் அந்த தொட்டது தொடங்கும். இருக்கிறத விட குரு பார்க்குறதா நல்லது. பத்தாம் ஸ்தானத்தை பத்தாம் ஸ்தானத்தில் பார்த்துட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி யோகங்களும் கிடைக்கும், உயர் பதவிகளும் கிடைக்கும். ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். அதேமாதிரி குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த பன்னெண்டாம் ஸ்தானங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அயன சயனம்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி விரயத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ அசுப விரயங்கள் அப்படிங்கிறது கண்ட்ரோலில் தான் இருக்குது. நிம்மதியான உறக்கம் இருக்கும், தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்காது. இவர் கடுமையான ச சனீஸ்வரன் இருக்கிறனால அலைச்சல்களை பயங்கரமாக கொடுப்பாரு. அதே மாதிரி ஒரு காரியத்தை நடத்துறதுங்கிறது ஒரு எளிதாக இருக்காது. அதனால அந்த தாக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா பன்னெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப அலைச்சல்கள் அப்படிங்கிறது வந்து இருக்காது. பன்னெண்டுல ஜாதக ரீதியாகவே பாப கிரகங்கள் உட்கார்ந்துருந்தா கட்டாயம் அவங்க வந்து அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை செய்யறதுக்கோ இல்லை இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள்லாம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அலைச்சல்கள் அப்படிங்கிறது குரு பார்க்குறப்ப இருக்காது. விரயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பாபகிரகங்கள் வந்து அதிக அசுப விரயங்கள் தான் நிறைய நடக்கும். தேவையில்லாத செலவினங்களை பண்ணி பணமே இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கையிருப்பும் கரைஞ்சிரும், சேமிப்பும் சேமிக்கவும் முடியாது. அப்போ இப்போ குரு பகவான் வந்து பன்னெண்டாம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப இதெல்லாம் நடக்காது. சேமிப்பு இருக்கும், தேவைகளுக்கு பூர்த்தி பண்ண முடியும். கடன் அப்படிங்கிறது அதே மாதிரி அதிக அளவு நெருக்கடி பண்ணாது. கடன் அதிகமாக வாங்க மாட்டாங்க, இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த செ அதாவது காரணமான செலவினங்கள் விரயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ குரு பகவான் வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பலவித நன்மைகளை தான் செய்ய போகிறார் இந்த வருஷம். அதனால ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிடுவாங்க, நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைச்சிரும், தொழில் ரீதியாக புதிய தொழில் உருவாக்குவாங்க. ஏற்கனவே தொழிலில் நலிவடைந்தவங்கள இந்த நேரத்தில் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையக்கூடிய தன்மையிலே வந்துடும். வருமானங்கள் திருப்திகரமாக இருக்கும். சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். திருமணங்கள், திருமண சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கல் கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெயர் புகழெல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கல்வியில் ஒரு முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எப்பவுமே குரு வந்து அறிவு சார்ந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் ஒரு முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். குருபகவான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஒரு ஒரு நட்சத்திரத்தை நமக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வர்றப்ப அவர் பல நன்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்வார். இப்போ குரு பகவான் வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் பயணம் பன்னெண்டு ஆறு வரைக்கும் மிரு கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தார். இப்போ பன்னெண்டு ஆறுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் இருப்பார். எட்டாவது மாதத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரோஹிணியில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு போவார். இப்போ மிருகசீரிட நட்சத்திரத்திலிருந்து வக்ரம் இருக்குது. அப்போ மீண்டும் மறுபடியும் ரோஹிணிக்கு வர, ரோஹிணியில் தான் அதிக காலங்கள் பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானால ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு நம்ம தாராபலம் உள்ள நட்சத்திரத்துக்கு வர்றப்ப பல நன்மைகளை செய்து வைப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வர்றப்ப தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி ஆகும். பல நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். குரு வழிபாடுன்னு பார்த்தா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு கும்பராசிக்கு வந்து உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் வழிபட்டு வர்றப்ப நிறைய விஷயங்கள் வந்து வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆலங்குடி குருஸ்தலம் சென்று வழிபட்டு வரலாம். அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயங்களில் குரு பகவான் வடக்கு நோக்கி இருப்பார். அவருக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வியாழக்கிழமை ஒரு குண்டக்கலை மாலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அணிவித்து, அதே மாதிரி முல்லை மலர்கள் வந்து மாலை அணிவித்து நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரலாம். அதில் அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கலாம். குருமார்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். ஒரு அதாவது நம்மளுடைய கலைத்துறை ஆசானோ கல்வித்துறை ஆசானாவோ நமக்கு ஆசானாக இருக்கக்கூடியவங்க, நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க, நமக்கு வீட்டில் பெரியவங்களாகவும் இருக்கலாம், வெளியில் இருக்கிற நண்பர்களாகவும் இருக்கலாம், ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ஒரு கோயில் பூஜாரியாக இருக்கலாம், ஒரு ஏழை பிராமணராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்க நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க நமக்கு. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறவங்க, அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உதவிகளை செய்கிறது, அவங்க அவசர காலத்துக்கு ஒரு மருத்துவ உதவி, பண உதவிகளை செய்கிறது, பொருளாதார உதவிகள், அவங்க குழந்தைகளுக்கு வந்து கல்விக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி ஒரு அன்னதானம் வஸ்திர தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து செய்துட்டு வரலாம். ஏழை பிராமணர்களுக்கு செய்யலாம், அதே மாதிரி ஏழை எளியோருக்கு செய்யலாம். அதே மாதிரி குரு வந்து பார்த்திங்கன்னா புத்திர காரகரும் அவர் தான், அறிவு சார்ந்த விஷயம் அவர் தான். அதனால் கல்விக்கு தேவையான உதவிகளை வந்து செய்துட்டு வரலாம். ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான உதவிகள் செய்துட்டு வரலாம். அதே மாதிரி ஒரு பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்ன தானங்கள் நிறைய செய்துட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருமார்களுக்கு வஸ்திர தானம் அன்னதானம் கொடுக்கலாம். ஏழை எளியோர்களுக்கு வந்து செய்துட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆசான்களுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்கிறதா வந்து பார்த்திங்கன்னா குரு பிரீத்தி அடையும். அதனால் நம்ம ஆசான்கள் எது விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆசான் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்துட்டு வந்தால் குரு பகவானால் வந்து பார்த்திங்கன்னா சில நன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடக்கும். அன்னதானங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே செய்துட்டு வர்றது ஒரு மிகுந்த புண்ணிய காரியமாக இருக்கும். அதே மாதிரி பத்தாம் ஸ்தானத்தை குரு பார்க்குறப்ப எப்பவுமே புண்ணிய ஸ்தலங்கள் நிறைய பயணங்கள் போக வேண்டியது, இது வரைக்கும் பார்க்காத ஸ்தலங்கள், ஒரு புண்ணிய நீராடுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய யோகம்தான். அதனால் அந்த பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையும் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி அன்னதானங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய செய்துட்டு வர்றப்ப வந்து நம்ம பாவங்கள்லாம் நிறைய தீரும். இந்த அன்னதானங்கள் ஏழை எளியவர்களுக்கு எல்லாத்துக்குமே செய்துட்டு வரலாம், சிறந்த பலன்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வழிபாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தான தர்மங்கள் வந்து செய்துட்டு வந்துட்டு இருக்கிறப்ப கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நடக்கிற தீங்குகள் வந்து நடக்காது, நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா பெருகக்கூடியதாக இருக்கும். புண்ணியங்கள் பெருக பெருகத்தான் நம்மளுடைய தீமைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒழியும். கும்பராசி பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து நாலாம் ஸ்தானத்திலிருந்து நிறைய விஷயங்களை இந்த தடவை வந்து மாற்றிடுவார். ஏன்னா ஏழரை சனினால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ஏழரை சனியினுடைய துன்பம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஜென்மத்தில் இருக்கிறதுனால மிகுந்த போராட்டத்துக்குள்ளாக தான் இருப்பாங்க. இந்த குரு வந்து நாலாம் ஸ்தானத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது ஒரு சிறப்பு. அதே மாதிரி எட்டாம் ஸ்தானம் பன்னெண்டாம் ஸ்தானத்தை எல்லாம் பார்க்கறது தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் சிக்காமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்பவுமே தடைக்கல்ல வந்து தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் கும்பராசி பொறுத்த வரைக்கும். ஆனால் அதையெல்லாம் உடைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பார்வை சில இடங்கள்ல இருக்கிறதுனால இவங்க வந்து தப்பிச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான அந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து இருக்குது. அதனால தொழில், வருமானம், ஒரு கல்வியில் உயர்வு, அதே மாதிரி ஒரு சுபகாரியம், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சாத்தியக்கூறாக இருக்குது. ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். சில விஷயங்கள் திடீர்னு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாம் கிடைக்கிறது கும்பராசிகளுக்கு உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.